ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. அன்புள்ள நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத பலாபலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறாரு. ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. அடுத்து இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரவ நிலையில இருக்கிறார். அதுவும் நீச வக்ரவ நிலையில இருக்கிறாரு. அடுத்து உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடத்துல குரு பகவான் வக்ரவ நிலை. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடத்துல புதன் சூரியன் அப்படிங்கிறவங்க புத ஆதித்ய யோகத்தோடு இருக்காங்க. பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். கிட்டத்தட்ட இது ஒரு நல்ல அமைப்பு தான். கிரக ஸ்தானபலம் பெற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் நல்லா இல்லை அப்படின்னா, ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது, ஏழரை சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடல் மனம் சோர்வடைகிறது, வேலைப்பளு, ஆமாம் புது புது அனுபவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. ஒரு ஸ்ட்ரெஸ் வேலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு பத்து குடையவர் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் நீசமடைந்து வக்கிரக நிலையை அடைஞ்சிட்டார். அதில் என்ன ஒரு விஷயம்னா, தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். கடன் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா இந்த தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் சுமை அதிகரிக்கும். கேட்ட இடத்துல கடன்லாம் கிடைக்கும். ஆனால் என்னென்னா அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே ஒரு தொழில் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஆமாம், இந்த கால சூழ்நிலையை நீங்கள் கொஞ்சம் கடந்து போகணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இது தற்காலிகமானது தான், நிரந்தரமானது இல்லை. இந்த கோச்சார நிலைகளில் நிரந்தரமானது இல்லை, தற்காலிக நிலை தான். அதுலேயும் வரக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய பிற்பகுதியில் ரொம்ப நல்லா இருக்குது. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஓகே பரவாயில்ல, அப்படி இந்த சூழ்நிலை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பதவி உயர்வு, இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாளாக நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாக்க வேலைக்காக தொழிலுக்காக நம்ம செஞ்ச விஷயங்களில் நமக்கு அங்கீகாரம் இல்லாமல் ஒரு நெருக்கடியோடு வேலை பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்க புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது புது புது விஷயங்களை செய்ய தோன்றுறது. அது மட்டும் இல்லாமல் கமிஷன் தொழில்களில் இருக்கிறவங்க, ஆமாம், அதுலேயும் மார்க்கெட்டிங் சேல்ஸு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க, real estate brokers, real estate commission தொழிலில் இருக்கிறவங்க, இந்த கமிஷனை பேஸ் பண்ணி தொழில் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாக்யாதிபதியோடு சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அதன் மூலமாக கொஞ்சம் லாபங்கள் கிடைக்கிறது, அது கொஞ்சம் அனுகூலமாக அமைகிறது, இந்த காலகட்டத்துக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்ப்போம். இரண்டாம் இடத்துல இருக்க ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பம், தனம் குடும்பத்தில் வந்து இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் வருமானத்தை உருவாக்கணும்னு நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. மனம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும், அது சார்ந்த உதவிகளை நாடுவீங்க. நீங்கள் மன அதாவது என்னன்னா வேற்று மதத்தினர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு புதுசாக அறிமுகமானவங்க, நண்பர்கள் மூலமாக நண்பர் அறிமுகமானவங்க, இந்த மாதிரி புது அறிமுகத்தில் இருக்கவங்க ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், அதிகப்படியான செலவோ அதிகப்படியான பேச்சோ உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். இன்னொரு விஷயம், குடும்பத்தில் மூன்றாவது உறுப்பினர், உங்கள் குடும்பத்திற்கு மூன்றாவது நபரை சேர்த்து அவர் கூறுறதை கேட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. சுயமாக எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது மூன்றாவது நபர் ஏதாவது ஒன்று விஷயத்தை கூட குறைய சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே கலந்துக்கிறது, குடும்பத்தில் கலந்துக்கிறது, பேசிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி அதை சொல்லிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி தான் இருக்குமோ இப்படி தான் இருக்குமோன்னு அசிம்ஷனில் குடும்பத்தில் ஏதேனும் கலகங்கள் சண்டைகளை மூன்றாவது தரப்பின் மூலமாக உருவாக்கிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவமாக இது கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி சூழ்நிலைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது மாதிரி இந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். படிப்பு, குழந்தைகளோட படிப்பு அப்படிங்கிறது நான்காம் இடம் படிப்பு அப்படிங்கிறது லாபத்தில் தான் இருக்குது, நல்ல படிப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத ஒரு வருமான வாய்ப்பு, உதவி, நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாளாக ஒரு விஷயம் செய்யணும்னு எதிர்பார்த்து செய்ய முடியாமல் காத்திருந்து அது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும், உறுதியாக கிடைக்குது. ஆமாம், பணம் பணமாக இருக்கும், இல்லை பொருளாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கண்டிப்பாக கிடைக்குது. அதுலேயும் வீடு சம்மதம், வீடு, இடம், அந்த மாதிரி விஷயங்கள். இந்த நாளாக அந்த விஷயம், இந்த இடம் வந்து நான் இந்த இடம் கிடைக்கல, அந்த வீடு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி உறவுகளில் இருந்த சிக்கல். அதே போல் பணம் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, கொடுத்த பணம் திரும்பி வரலைங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, எட்டாம் இடத்து கேது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆமாம், அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. மற்ற எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தான் உருவாக்கி தருது. எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்தோட பிற்பகுதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஓகே, அடுத்து நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுயமரியாதை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. சின்ன சின்ன கோபங்கள் வரும். தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவர், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் நுணுக்கத்தோடு சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். கொஞ்சம் கோபம் வரும். வீர வீரம் வீர பராக்கிரம விஷயங்கள்லாம் இவங்க வந்து ரொம்ப இலகுவாக செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் நுட்பமானவங்களாகவும் இவங்க இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில், இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இவங்க வந்து கொஞ்சம் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலுக்கோ வேலைக்கோ ஒரு புது முதலீடோ கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். அதே போல் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இளைய சகோதர உறவுகள் மத்தியில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் செய்யாமல் கொஞ்சம் பிறகு எதுவும் பேசணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போட்டு பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்து பாருங்கள், சதய நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அஞ் துணிச்சல் தைரியமாக அச்சமின்றி செய்யக்கூடியவங்க. துணிச்சலாக அச்சமின்றி செய்யக்கூடியவர்கள் சதய நட்சத்திரக்காரர்கள், அடக்கமுடையவர்கள். அதே நேரத்தில் எந்த சூழ்நிலையும் சரியான நீதி, சரியான நேர்மையை பட்டுன்னு உறக்க பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சதய நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே போல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயந்திர தொழில்நுட்பம், அதாவது தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டேலண்டடாகவே இருப்பாங்க. அது சார்ந்த துறைகளில் இருந்தாங்க அப்படின்னா சரி, ஓகே. இவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு போட்டிங்கன்னா, குடும்பத்தோட வருமானம், குடும்பத்தில் கொஞ்சம் கலகலப்பான பேச்சு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீண் வாக்குவாதங்கள், வீண் விவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே, நெக்ஸ்ட் சதயத்துக்கு அப்புறம் பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் ஒரு கௌரவம், ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அக்கறையுமாக இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. தன் மீது ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடியவங்க, எதையுமே கொஞ்சம் தாமதமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஆமாம், பிற்கால யோகம் உண்டு. பிற்கால யோகம் அப்படின்னா கொஞ்சம் பாதி வயது கடந்ததுக்கு பிறகு அவங்களோட சாதனைகள் அப்படிங்கிறத ஒரு ஒரு முன்னோட்ட அனுபவத்திலிருந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. சரி, ஓகே. இவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவங்களுக்கு பொறுத்த வகையில் இந்த கிரக அமைப்புகளில் என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கையில், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், அதே நேரத்தில் குருமார்கள் வயதானவர்கள் இவங்களை சந்திக்கிற விஷயத்துலையும் பேசுகிற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வாரா வாரம் குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத முழுமையாக பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தோம்னா வேற என்ன வழிபாடுகள் இந்த பொதுவாகவே கும்பராசி நேயர்களுக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமை சனிக்கிழமை கம்பல்சரி பண்ணிக்கணுங்க. போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மனநிலையில் உடல் நிலையில் ஒரு ஆரோக்கியம், தம்பு, துணிச்சல், தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும். புது புது சிந்தனைகள் பிறப்பதற்கு நல்ல வழிவகுக்கும். அதே நேரத்தில் அடி வயிறு, வயிறு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத உணவுப் பொருட்கள், அதாவது நேரம் தவறி சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா வயிறு சார்ந்த சின்ன சின்ன அலர்ஜி ப்ராப்ளங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இருப்பினும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. அதனால் ஸ்ரீ முருகன் வழிபாடு அப்படிங்கிறத செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாகும். உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை, பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் தாராளமாக உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிஞ்சு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.